வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில பாஜக காரர் ரெண்டு பேரு gp muthu என்கிற டிக்டாக் பிரபலத்துக்கிட்ட வாயிலே மிதி வாங்கியிருக்கானுங்க. உங்களுக்கு ஜிபி முத்தை நல்லா தெரியும். அவர் டிக்டாக்லாம் பண்ணிட்டு இருப்பார். ரெண்டாவது டேய் பேதியில போவ, நாசமா போவ அப்படின்னு திட்டிட்டு இருப்பாரு. ஒரு இன்னசென்ட் பர்சன். பெருசா அரசியல் தெரியாது, சமூகம் தெரியாது, வரலாறு தெரியாது, புவியியல் தெரியாது, அறிவியல் தெரியாது, ஒரு சாதாரண மனுஷன். அவர் பிக் பாஸ்ல போய் பார்க்கும்போது தான் அவர் இவ்வளவு இன்னசென்ட்டானே தெரியும். ஏன்னா எதுவுமே தெரியாம ஒரு மனுஷன் அவர் வாட்டுக்கு இருக்காரு. அந்த இன்னசென்ட் மனுஷனை கோவப்பட்டு கொந்தளிக்க வச்சிருக்க ஒரு கூட்டம். அவருக்கு தூத்துக்குடி பக்கத்துல உடன்குடி தான் சொந்த ஊரு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிரபலம் அடைஞ்சு அதுல காசு சம்பாரிச்சு சேனல் போட்டு அதுல ஒரு வீடை கட்டி உள்ளூர்ல உட்கார்ந்துருக்காரு. இதுல அவர் வீட்டுக்கு போற பாதைய ஆக்கிரமிப்பு பண்ணி அடைச்சு வச்சிருக்கானுங்க. இடையில கீழே தெருவவே காணாம். ஒரு கீழே தெருவு போற தெருவவே ஆக்கிரமிச்சு கோயிலை கட்டிவிட்டானுங்க. அந்த கோயிலு பாதி கட்டி இருக்கிறாங்க, பாதியில அந்த கோயில் நிறுத்தப்பட்டிருக்கு. இவரு கீழே தெருவை காணா அப்படின்னு கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுத்திருக்காரு? கீழே தெருவை காணா, வடிவேலனை கணத்தை காணான்னு கொடுத்த மாதிரி கீழே தெருவை காணா கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கலெக்டர்கிட்ட போய் கொடுக்குறாரு. ஆர்டிஓ அங்கங்கன்னு எல்லா பக்கத்துலயும் புகார், முதலமைச்சர் வரைக்கும் புகார் அனுப்பிட்டாரு. ஏன்னா தெருவில் இல்ல, பாதை இல்ல, அவர் எப்படி போவாரு? அப்ப ஊருக்காரன் பூரா என்ன பண்றானா, அங்க ரெண்டு பாஜகக்காரன் இருக்கான். அவன் ஊர் மக்களை பூரா திரட்டி கோயில கட்டக்கூடாம ஆக்குறதுக்கு தான் இவன் வேலை பார்க்கறான் அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சு ஊர் மக்களை திரட்டி முத்துக்கு எதிராக நிக்க வைக்கிறான் ரெண்டு பிஜேபிக்காரன். இப்ப ஊரு திரண்டு என்ன பண்ணுச்சு, நம்ம கோயில் கட்டுறதை தடுக்கிறது தான் அந்த பையன் வேலை அப்படின்னு. இது மாதிரி பல இடங்களை செஞ்சிருக்காங்க அந்த பாஜகக்காரங்க. கோயம்புத்தூர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீஃப் பிரியாணி, பீஃப்ல இந்த வறுவல் கிருவல் எல்லாம் செஞ்சு விற்கிறாங்க ஒரு டாஸ்மாக் பக்கத்துல. உடனே அங்க வந்தவன் இங்க எதுக்கு நீங்க வந்து பீஃப் எல்லாம் விற்கிறீங்க அப்படின்னு ஒரு பாஜகக்காரன் கேட்கறான். கேட்டுட்டு ஊருக்குள்ள போய் என்ன சொல்லியிருக்கான், கோயிலுக்கு முன்னாடி பீஃப் கடை வச்சிருக்கிறாங்க, அது எப்படி நியாயம்னு ஒரு ஊரவே திரட்டிட்டு வந்து ரோட்ல உட்கார வச்சுட்டான். ஆனா நடந்தது எங்க, நடு வீதியில டாஸ்மாக் கொஞ்சம் தள்ளி இருக்கு அந்த கடை. ஆனா என்ன சொன்னது, கோயிலுக்கு முன்னாடி கடையை வச்சு பீஃப் விற்கிறான் அப்படின்னு பொய் சொல்லி கொண்டு வந்து மக்களை நிறுத்துறான். எனவே பாஜக கும்பல் சொந்த பொண்டாட்டியை கொன்னுப்புட்டு யாரோ வந்து கொன்னுட்டாங்கன்னு சிக்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாயி போச்சு. அப்புறம் ஒரு இல்லீகல் கான்டாக்ட்ல தெருவில் மிதி வாங்கி சாகிறதெல்லாம் சாதாரணமாக போச்சு. ஸோ பாஜக காரனுக்கு எந்த அறமும் இல்லை. இவருடைய வீட்டுக்கு போற தெருவை ஆக்கிரமிச்சு கோயிலை கட்டிக்கிட்டு அந்த பக்கம் இருக்கிற புறம்போக்கு நிலத்தெல்லாம் அள்ளி ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு ஜிபி முத்தை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. மொத்த ஊரும் திரண்டு வந்து, ஆனா ஒத்த ஆளா நின்று எதிர்த்தார்.
ஒத்த ஆளா நின்று எதிர்த்தாரு. நான் விட்டு கொடுக்கல பாவம், உண்மையிலே அதுல பாராட்டியே ஆகணும் ஜிபி முத்தை. கையில டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு எவன் அவன் பொய் பத்திரம் போட்டான், எவன் ஊர் புறம்போக்கத்துக்கு அளவானான்னு அம்புட்டு டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு பயங்கரமா சண்டை போட்டாப்ல. கடைசியில இந்த பிரச்சனை மீடியாக்கள்ல பெருசா பேசப்பட்ட பிறகு திருச்செந்தூர்ல இருக்கிற வட்டாட்சியர் அலுவலகத்துல ரெண்டு குரூப்பையும் கூப்பிட்டு பேசும்போது இவர் எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சோடனே வட்டாட்சியர் சொல்லிட்டாராம், கீழே தெருவை முதல்ல காலி பண்ணி கொடுக்கணும், முத்து போற தெருவு திரும்ப வந்து ஆகணும், ஆக்கிரமிப்பெல்லாம் தூக்கு, ஆக்கிரமிப்பெல்லாம் தூக்கு, புறம்போக்கு நிலத்தவோ நத்தம் புறம்போக்கு நிலத்தவோ யாரும் ஆக்கிரமிக்க முடியாது, ஆக்கிரமிக்கிற அரசு புறம்போக்கு நிலத்தெல்லாம் தூக்கு, அதுல கட்டடம் கட்டியிருக்கேன், நான் அது பண்ணியிருக்கேன் இது பண்ணியிருக்கேன்னா அதெல்லாம் தூக்கு, சட்டப்படி கோயில் கட்டுறதா இருந்தா அந்த இடத்துல கோயிலை கட்டுங்க, அதுல யாருக்கும் பிரச்சனை கிடையாது, கோயில் கட்டுறேன்னு ஊர்க்காரன் தெருவை அடைக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது, நீங்க கோயில் கட்டுறதுக்கும் தடை இல்லை, சட்டப்படி அந்த கோயில் கட்டியிருக்கணும். மற்றபடி தெருவு வந்தே ஆகணும், தெருவை உருவாக்கி கொடுத்தாகணும், தெருவை அடைச்சிக்கிட்டு இருக்கிற ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி ஆகணும், புறம்போக்கு நிலத்துல இருக்கிற எல்லாத்தையும் தூக்கு, எல்லாத்தையும் கிளியர் பண்ண அப்படின்னு அங்க பேச்சுவார்த்தை முடிச்சு ரெண்டு தரப்புக்கிட்டையும் எழுதி வாங்கிட்டு விட்டுருக்குறாங்க. இதுல என்னன்னா, அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு, இதை செய்யறது யாருன்னா ரெண்டு பாஜக காரங்க. நான் எந்த கட்சியில இல்லைங்க, நான் எந்த அமைப்புல இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான் போங்கன்ட்டு போவேன், நான் சாமி கும்பிட்ற ஆளு, நான் கோயிலை கட்ட விட மாட்டேன்னு சொன்னாங்க. ரெண்டு பாஜக காரன் இருந்துகிட்டு தான் ஊருக்குள்ள திருட்டுத்தனம் பண்ணிட்டு இவ்வளவு வேலையும் பாக்குறான். நான் என்னமோ பாகிஸ்தான்கார மாதிரியும் இவங்கெல்லாம் இந்தியாக்கார மாதிரியும் விட்டா குண்டே போட்டுருவாங்க போல இருக்கு, அம்புட்டு வேலை நடத்திட்டாங்க அப்படின்னு ரொம்ப வேதனையோட அவர் பேசின வீடியோலாம் நிறைய இருக்கு. ஆக நேத்து சரியான சம்பவம் நடந்திருக்கு. ஒத்த மனுஷனா ஒரு இன்னோசென்ட், பெருசா எதுவும் தெரியாட்டினாலும் நாலு பேருக்கிட்ட கேட்டு போய் தனக்கான உரிமையை அடிச்சு வாங்கியிருக்காப்புல ஜிபி முத்து. உண்மையிலே பாராட்டணும். பாஜக காரன் எது பண்ணாலும் ஊரை திரட்டி பொய் சொல்லி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சா ஜிபி முத்து மாதிரி இன்னசென்ட்டா சாமானிய மனுஷன் கூட செருப்பால கவ்வை கொடுத்துட்டு அடிப்பான் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம்.